வருவாங்க, சொந்தம் சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் 5 வருஷம் மந்திரியா இருந்தாங்க ஒன்றிய அரசுல, ராஜ்யசபா எம்பியா இருந்தாங்க. இந்த மல்லிப்பட்டுக்கோ கோழிப்பட்டுக்கோ மாம்பழப்பட்டுக்கோ ஒட்டங்காடு வெட்டிக்கோ அவங்க கட்சிக்காரங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க கேளுங்க தாய்மார்களே. உங்களுக்கு மினி டேங்க் வேணுமா, தானிய களை வேணுமா, சிமெண்ட் ரோடு வேணுமான்னு மாண்புமிகு அமைச்சர் நம்முடைய udhayanithi stalin அவருடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் உதவியோடு எனக்கு நீங்கள் பெருவாரியான வாக்கு அளித்தாலும் அளிக்காவிட்டாலும் இந்த ஊர்ல எவ்வளவு ஓட்டு போடுவாங்கன்னு எனக்கு தெரியும், கல்பட்டு ராஜாவுக்கு தெரியும். எதிர்கட்சியை சேர்ந்த வீட்டு பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிற தலைவருடைய தொண்டை நான்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
நான் இந்த ஊருக்கு சொந்தக்காரன். இந்த ஊர்ல கலியன்னு ஒரு தலைவர் இருந்தார். எங்க அம்மா அப்பா ஒன்றிய குழு உறுப்பினர். நான் சித்தப்பான்னு தான் கூப்பிடுவேன், மீசக்காரன். அவர் வேற ஒரு கட்சியில ஒன்றிய செயலாளராக இருந்தாரு. அவர் எனக்கு வேண்டிய ஒரு நண்பர்கிட்ட சொன்னாராம், அவன் நல்லா வருவான்னு நினைச்சா வந்துட்டான்டான்னு சொன்னாராம். ஏன் என்று சொன்னால், நாங்கள் எல்லாம் சாதாரண குடும்பத்தில இருந்து உங்கள் ஊருக்கு வடக்கா இருக்கிற அன்னியூர்ல இருந்து நான் இன்றைக்கு ஒரு சாதாரண டவுன் பஸ்ல 75 பைசா டிக்கெட் எடுத்துன்னு போயிட்டு இன்றைக்கு இந்த அரசியலில் இருக்கக்கூடிய நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் Ponmudi, அன்றைக்கு மாவட்ட செயலாளராக இருந்த செஞ்சியார், நான் யாரோடு இருந்த அரசியல் இருந்தானோ ஏஜி சம்பத் போன்றவரெல்லாம் இந்த இயக்கத்திலே விட்டு போன பின்னர் கூட நான் கண்டதும் கொண்டதும் என்னுடைய ஒரே தலைவர் தளபதி ஸ்டாலின் என்று நான் இருந்தேன். அதற்காக என்னுடைய 35 ஆண்டு கால விசுவாசத்திற்கு ஒரு கிராமத்துல 2 பஸ் போற ஊரு. நான் எங்க இப்ப கோழிப்பட்டுல சொன்ன எங்க பெரியத்த ஊரு கோழிப்பட்டு, சின்னத்த ஊரு சென்னகுணம். நான் 1984 85 சைக்கிள்ல சென்னகுணம் போறப்ப இந்த பம்ப வாய்க்கால குறுக்க சைக்கிளை தள்ளிக்கிட்டு தான் போய் நான் ஆத்தங்கரை மேல போவேன். இந்த ரோட்டை சுத்தின்னு போனா தூரம் அதிகம்னு இந்த வாய்க்காலில் தண்ணி வரும். இப்பதான் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. நான் எங்க பெரியத்தையை வந்து பார்த்துட்டு எங்க சின்னத்தை வீட்டுக்கு தான் போயிடுவோம். அவங்க இவங்களை விட கொஞ்சம் என்ன நல்லா செல்லமா பாத்துக்குவாங்க. சென்னகுணத்துல தான் இருந்தாங்க. நான் அப்படியெல்லாம் இந்த சைக்கிள்ல வந்து இங்க மறைந்த கழகத்துடைய இந்த ஊர்ல அவர் ராஜாராம் அண்ணன் இருந்தாரு, தேவிசிகாமணி கவுண்டர் இருந்தாரு. அவங்களுக்கெல்லாம் கிளை தேர்தலில் உறுப்பினர் சேர்த்து எல்லா வேலையும் செய்ததனுடைய விளைவாக இந்த இயக்கம் உங்கள் சொந்தக்காரனாக இருக்கிற என்னை குக்கிராமத்தில் இருந்த என்னை கண்டுபிடித்து இன்றைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக பணி செய்வதற்கு என்னுடைய தலைவர் தளபதி mk stalin அவர்களும் அண்ணன் Ponmudi அவர்களும் என்னை அனுமதித்திருக்கிறார்கள். என்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று காணை தெற்கு பகுதியை நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் நம்முடைய விழுப்புரம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் டாக்டர் லட்சுமணன் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த ஊர்ல என்னை எனக்காக தேர்தல் களப்பணி ஆற்றுவதற்காக வந்திருக்கிற அண்ணன் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் நல்லச்சிவம் அவர்கள் வந்திருக்கிறார். இங்க இருக்கிறாங்க. நான்லாம் மேல நின்று பேசுறேன், சக்கர அண்ணன் சக்கர அண்ணன் அவங்க அண்ணன்லாம் கீழே நிக்கிறாங்க. நான் எப்படி பழகுவேன்னு கேளுங்க. நான் ஒரு கிராமத்துல 96க்கு முன்னாடி சிமெண்ட் ரோடே கிடையாது. ஐயா கோசி மணி அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த போது தான் முத முத சிமெண்ட் ரோடு வந்தது. இப்ப கூட பாத்தீங்கன்னா கணபதி வீட்டு பக்கம் நடந்து போக முடியாது, அவ்வளோ சந்தில அவ்வளவு சேறு சகதியமா இருக்கும். அந்த மாதிரி கிராமத்துல தான் இருந்து நான் வந்தேன். முத முத இந்த பகுதிக்கு என்ன வேணுமோ, உங்களுக்கு மினி டேங்க் வேணுமா, தானிய கலை வேணுமா, சிமெண்ட் ரோடு வேணுமான்னு மாண்புமிகு அமைச்சர் நம்முடைய udhayanithi stalin அவருடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் உதவியோடு இந்த மல்லிப்பட்டு கிராமத்திற்கு எனக்கு நீங்கள் பெருவாரியான வாக்கு அளித்தாலும் அளிக்காவிட்டாலும் இந்த ஊர்ல எவ்வளவு ஓட்டு போடுவாங்கன்னு எனக்கு தெரியும், கல்பட்டு ராஜாவுக்கு தெரியும். ஆனாலும் நாங்கள் செய்வோம். ஏன் என்று சொன்னால் வாக்கு அளித்தவர்களுக்கு மட்டும் நான் முதலமைச்சர் அல்ல, வாக்கு அளிக்காதவருக்கு நான் முதலமைச்சர் என்று எதிர்கட்சியை சேர்ந்த வீட்டு பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிற தலைவருடைய தொண்டை நான். அதனால நீங்க ஜெயிக்கிற பஞ்சாயத்து தலைவர்கிட்ட தான் உதவி கேட்க முடியும், தோத்து போனவங்களுக்கு கேட்க முடியாது. நான் ஆளுங்கட்சி பெண்கள் அந்த காலத்துல எங்க அம்மா வயசுல இருக்கிறவங்களுக்கு தான் விவரம் தெரியாது. இப்ப இருக்கிறவங்க எல்லாம் வாட்ஸ்அப் காலில் பேசுற அளவுக்கு விவரமா இருக்கிறீங்க. நீங்க நினைச்சு பாருங்க, ஆளுங்கட்சியில நான் எம்எல்ஏ ஆனாதான் மல்லிப்பட்டுக்கு தேவையானதை செய்ய முடியும். அவர் மந்திரி, இவரை மாதிரி 25 மந்திரி களப்பணி ஆற்றி இந்த என்ன ஜெயிக்கிறதுக்கு இல்லை, இந்த கழகத்தை வெற்றி பெற வைப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். வருவாங்க, சொந்தம் சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அவங்களாம் 5 வருஷம் மந்திரியா இருந்தாங்க ஒன்றிய அரசுல, ராஜ்யசபா எம்பியா இருந்தாங்க. இந்த மல்லிப்பட்டுக்கோ கோழிப்பட்டுக்கோ மாம்பழப்பட்டுக்கோ ஒட்டங்காடு வெட்டிக்கோ அவங்க கட்சிக்காரங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க நீங்க கேளுங்க தாய்மார்களே. வெயில் அதிக நேரம் நிக்கிறீங்க, அதிகம் பேசக்கூடாதுன்னு என்ன சொல்லிட்டாரு. ஓட்டு மட்டும் கேளுங்கன்னு மந்திரி சொல்லியிருக்காரு, மாவட்ட செயலாளர் சொல்றாரு. ஆனா இந்த ஊர்ல நான் விளக்கம் சொல்லி ஆகணும்னு கொஞ்சம் 2 நிமிஷம் டைம் கேட்டுதான் நான் பேசுறேன். உங்கள் தம்பியாக இருப்பேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருப்பேன், உங்கள் சகோதரனாக இருப்பேன். இந்த ஊர்ல எத்தனை தெருவுக்குதோ அத்தனை தெருவுலயும் நான் வந்தவன். இன்னும் சொல்ல போனா எங்க ஊருக்கு ஒரு பக்கத்துல இருக்கிற பெருங்களம்பூண்டிக்கு பஸ் விடுறதுக்காக இந்த ஊர்ல இருந்த அன்றைய ஆளுங்கட்சி ஒன்றிய செயலாளர் வீட்டுல வந்து லெட்டர் வாங்கி போய் நான் பஸ் விட்டவன். எனவே உங்களுடைய பாதங்களை தொட்டு பணிந்து கேட்டுக்கொள்கிறேன், என்னை 1ஆம் நம்பர் பொத்தானில உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.